அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட்டை பற்றி பேசினேன். அந்த இன்சிடென்ட்ல என்ன இருந்ததுன்னா, பயங்கர எதிர்ப்பும் ஆதரவும் மனநிலையும் நிறைய பேர்கிட்ட பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ பற்றி நான் மறுபடியும் உங்ககிட்ட பேசலான்னு வந்திருக்கேன். என்னன்னா, நான் வந்து பொதுமக்கள் பார்வையிலிருந்து இந்த இன்சிடென்ட்டை பார்த்தேன், அதுக்கு நான் பேசினேன். நிறைய வந்து ஆதரவு மனநிலையும் எதிர்ப்பு மனநிலையும் பார்க்க முடிஞ்சுது. ஆதரவு மனநிலை கொஞ்சம் தள்ளி, முதல்ல எதிர்ப்பு மனநிலை. ஆக்சுவலி நான் என்ன இந்த இன்சிடென்ட்டை பார்க்கும்போது லேட்டரான லேட்டராக நிறைய வீடியோக்கள் வந்து ரிலீஸ் ஆச்சு. முன்னாடி வந்து இடிக்கிற மாதிரி இருந்தது, அதுக்கப்புறம் இடிக்காத மாதிரி இருந்தது, அதுக்கப்புறம் பார் கவுன்சிலில் பூந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னு பாலிமர்ல அகைன் நியூஸ் வந்தது. சோஷியல் மீடியாவில் மறுபடியும் ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகுது. என்ன வீடியோ வைரல் ஆகுதுன்னா, அதாவது நிக இன்சிடென்ட்டை ஏற்படுத்தின ராஜீவ்காந்தி அவர்கள் அந்த பார் கவுன்சில் உள்ள ஓடுறாரு, உள்ளே போயிட்டு சாவகாசமாக பேப்பர் படிக்கிறாரு, உள்ளே உட்கார்றாரு, அதுக்கப்புறம் வந்து வர நிர்வாகிங்கிட்ட பேசுகிறாரு, அதுக்கப்புறம் அவங்க முடிச்சுட்டு வெளியே போகிறாங்க. இது இது மாதிரியான நிகழ்ச்சி நடக்குது, இது மாதிரியான விஷயங்கள் நடக்குது. கொஞ்ச நேரம் பொறுத்து என்ன பண்ணுறாரு, மயக்கட்சி விடுற மாதிரி ஒரு இன்சிடென்ட். அதுக்கப்புறம் தான் மயக்கட்சி விழுறது, இந்த ஹாஸ்பிட்டல் சேர்க்கறது, கழுத்து பட்டை எல்லாமே அதுக்கப்புறம் நடந்த விஷயம்தான். ஸோ இந்த வீடியோ வெளியே வந்தபோது நான் என்ன எதிர்பார்ப்பேன்னா, பார்ப்பதற்கே அப்பாவி போல் இருக்கும் இந்த ராஜீவ்காந்தி தான் இவ்வாறு செய்தார் அப்படின்னு பாலிமர் நியூஸ் போடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் பாலிமர் போடல. பாலிமர் என்ன பண்ணாங்கன்னா, அவர் உள்ளே போனது வெளியே வந்தது அதை மட்டும் இந்த வந்து இன்டர் கட் பண்ணி அவங்களுக்கு என்ன தேவையோ, அதாவது டாக்டர் தொல் திருமாவளவன் அவருடைய பேரை கெடுக்கிறதுக்கு என்ன தேவையோ, எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும்தான் அவங்க நியூஸ் போடுறாங்க. எனக்கு சீரியஸாக புரியல. ஏன்னா இந்த பாலிமர்ன்ற ஒரு சேனலுக்கு டாக்டர் தொல் திருமாவளவன் மேலே ஏன் இவ்வளோ வன்மம் அப்படின்னு வந்து எனக்கு வந்து ஒரு கொஸ்டின்ஸ் இது. ஏன்னா ஊடகம்ன்றது ஒரு பொதுவான ஒரு விஷயமா இருக்கணும். இப்போது நான் எல்லாருமே ஒரு நாங்கள் வந்து ஒரு டிஜிட்டல் மீடியாவாக இருக்கட்டும், இல்லை அவங்க வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கட்டும், ரெண்டு மீடியாவுக்குமே ஒரு ஊடக தர்மம் இருக்கணும். அதாவது அங்கே நடந்த கரெக்டாக எக்ஸாக்ட் இன்சிடென்ட்டை பற்றி தான் நியூஸ் போடணும், எக்ஸாஜரேஷன் பண்ணி போடக்கூடாது, இல்லை கற்பனையான சொல்லக்கூடாது. இல்லை இப்போ அப்படி தான் ஊடகங்கள் மாறிச்சு, கற்பனையான விஷயங்களை சொல்கிறதுக்கான அந்த இடமா மாறிடுச்சு. அதில் வந்து வன்மம் தெரியுது. இந்த இந்த இன்சிடென்ட்டை என்னவா கன்வே பண்ணணும் மக்கள்கிட்ட அப்படின்ற அந்த முனைப்பு தான் இந்த இந்த இன்சிடென்ட்டில் தெரிஞ்சுது. நான் எப்படி சொல்கிறேன்னா, எனக்கு சீரியஸாகவே புரியல. திருமா அவர்களுடைய அந்த ஃபோட்டோவுக்கு கீழே கமாண்ட் போன்ற நண்பர்கள், அதாவது இடைநிலை ஜாதி, அதாவது பிசி, எம்பிசி, ஓபிசி இந்த கேட்டகரியில் இருக்கிற, அதாவது ஓபிசி, அதாவது இடைநிலை ஜாதி இருக்குல்ல, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ரெண்டு பேர் தான் இந்த கமெண்ட் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, ரொம்ப வல்காரிட்டியாக, ஸோ ஒருத்தவங்களை வந்து அந்த ஒரு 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 மரியாதை இல்லாமல் ஒரு வல்காரிட்டியாக இந்த கமெண்ட் பண்ணுறதுக்கான ரீசன் எனக்கு சீரியஸாக புரியவே இல்லை. அவர் என்ன பண்ணார் அப்படின்னு வந்து கடந்த காலங்கள்ல இருந்து இப்போ வரைக்குமே பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து பிற்படுத்தப்பட்டோர்களுக்கான இடஒதுக்கீடுக்காக பாராளுமன்றத்தில் பேசின ஒரே எம்பி அவர் தான். இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்காக ஒருத்தர் பேசுகிறாரு. அதாவது என்னன்னா, இது எப்படின்னா, தாழ்த்தப்பட்ட சமூகமாக இருந்தாலும் கூட அவராக இருக்கட்டும், அவருடைய எம்எல்ஏ எம்பியாக இருக்கட்டும், அவர்களுக்கு த சட்டமன்ற நாடாளுமன்ற மன்றத்திலையும் அவங்களுடைய கேள்விகளும் அவங்களுடைய கோரிக்கைகளும் அனைத்து மக்களுக்குமான கோரிக்கையாக தான் இருந்திருக்கு இது வரைக்குமே. அவங்க வந்து தலித் மக்களுடைய பிரதிநிதிகளாக அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உங்களுடைய முட்டாள்தனம். ஒரு தலைவரை அதை டீக்ரேட் பண்ணுறதுக்கான வேலைகளை ஒரு பர்டிகுலர் அமைப்பு வந்து செய்கிறது வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது. அதை நான் ஏன் தெளிவாக சொல்கிறேன்னா, எல்லா டிபேட்லேயும் பார்த்துட்டு இருக்கேன். இந்த சம்மந்தப்பட்ட டிபேட் நடக்கும்போது அதுக்கு வந்து ஆப்போசிஷன், அந்த ஆப்போசிஷனில் உட்கார்ற அந்த டிபேட்டில் இருக்கிற ஆள்னா யார் தெரியுமா? பாஜக, அதாவது ஆர்எஸ்எஸ் போன்ற இந்த அமைப்புகள் மட்டுமே இந்த வேலையை பண்ணுது. ஸோ அப்போ தான் எனக்கு நான் என்ன இந்த இந்த கேள்வி வந்து வந்துட்டு இருக்கு, எந்த காரணத்துக்காக இவரை வந்து பர்டிகுலராக இந்த பிஜேபி அண்ட் ஆர்எஸ் ஏன் ரொம்ப டார்கெட் பண்ணி இந்த விஷயத்த பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் இதில் வந்து மிகப்பெரிய விடை ஒன்று கிடைச்சிது. என்னன்னா, திருமா அவர்கள் கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் அவருடைய ஓட்டு வங்கி அதிகமாயிருக்கு. இரண்டாவது என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திருமா அவர்கள் இங்கே ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி, அதை யாராலும் மறுக்க முடியாது. திருமா அவர்கள் வந்து ஒரு கூட்டணிக்கு போனால் அது வெற்றி கூட்டணியாக மாற்றக்கூடிய அந்த தகுதி திருமாவளவன் அவர்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. இதனால மட்டுமே அவருடைய அந்த ஃபேமை டிஃபேம் பண்றதுக்கான வேலையை இங்க வலதுசாரி இயக்கங்கள் வந்து ரொம்ப மும்முரமா இதை வந்து பண்றாங்க. இது ரொம்ப சின்ன விஷயம் தானே, இப்படி கிராஸ் பண்ணி போயிடலாம் அப்படின்னு போக முடியல. ஏன்னா கம்ப்ளீட்டா ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி தான். இப்போ வந்து இப்போ ரெண்டு நேர் ஆப்போசிஷனாக இருப்பாங்க. ஒன்று விடுதலை சிறுத்தைகளும் பாமகவும் நேர் ஆப்போசிஷனாகவே நீங்க கருதுனாலுமே, அதாவது வட மாவட்டங்களில் மட்டுமே, சேலம் தான்னா பாமக இல்லை, அதான் உண்மை. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் அப்படி கிடையாது. தமிழகம் முழுவதும் விடுதலை சிறுத்தைகளுடைய கிளைகள் இருக்கு. ஆனால் அது அவங்க ஓட் பேங்கா இது வரைக்கும் காட்டவே இல்லை. இங்க இருக்கிற திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தெரியும் விடுதலை சிறுத்தைகளுடைய ஓட் பேங்க் இங்க பெருசு. அந்த ஓட் பேங்கை வந்து இப்போ அடிக்கணும். எப்படின்னா அந்த ஆதரவு மனநிலையை அந்த உடைக்கிறதுக்கான வேலை தான் இது. அதுக்கான வேலையை ஆர்எஸ்எஸ் பிஜேபி ரொம்ப தெளிவாக நடத்தலாம் நினைக்கிறாங்க. ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா நீங்க நினைக்கிற மாதிரி திருமா என்றவர் ஒரு தனி மனிதன் அல்ல, அது ஒரு ஆளுமை. உண்மையிலேயே நீங்க ஏத்துக்கினாலும் ஏத்துக்கலனாலுமே அது ஒரு ஆளுமை. எப்படின்னா அது ஒரு மலை, அந்த மலையில ஒரு சிறு கல்லை தூக்கி போட்டு அந்த மலையை நான் உடைச்சிட்டேன்னு சொல்ல முடியாது. அது ஒரு சில கால ஆண்டுகளுக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகள்ன்ற ஒரு கட்சி வந்து ஒரு சின்ன கட்சியா இருக்கும் போது, அதாவது நான் சொல்றது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, அப்ப அடிச்சிருக்கலாம். இப்போ அந்த கட்சியை அது மாதிரிலாம் பண்ண முடியாது. அது டிசைடிங் அத்தாரிட்டி கிட்ட வந்துடுச்சு. டிசைடிங் அத்தாரிட்டி கிட்ட வந்ததுனால அந்த கட்சியை இதுக்கப்புறம் அதை உடைக்கலாம், அதை வந்து அதுக்கு ஒரு நன்மதிப்பை வந்து கெடுக்க வைக்கலாம், அந்த டிசைடிங் அத்தாரிட்டியை மாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அரசியலுடைய பாதைகள் மாறிக்கொண்டே இருக்குது. இப்போ இந்த வருகிற இந்த எலெக்ஷன் வந்து ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட் எலெக்ஷன். ஏன்னா இது வந்து ஒரு மைக்ரோ லெவல் எலெக்ஷன் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கூட்டணிகள் ஒன்றும் அறிவிக்கல. இப்போ திமுகவும் ஏடிஎம்கேவும் விஜயும் அவர்கள் தனித்தனியாக தேர்தல் சந்திக்கும் போது இது ரொம்ப மைனூட்டான மைக்ரோ லெவல் எலெக்ஷன் சொல்லுவாங்க. இந்த எலெக்ஷன்ல திருமாவர்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்கா இருக்கும். அதுக்கு அந்த பங்கை வந்து மைனூட்டா உடைக்கிறதுக்கான வேலை தான் அது. இங்க ஒர்க் அவுட் ஆகாது. ஓகே, இந்த வீடியோ நான் ஆதரவு வீடியோ நான் போறதுக்கான காரணங்கள் என்னன்னா, ஏன்னா இங்க சமூகத்தின் சமநிலையை பத்தி யார் பேசினாலும் அவங்களுக்கான பின்னாடி நிற்க வேண்டிய அறம் எங்களோடது இருக்கு. அதனால தான் நாங்கள் நிற்கிறோம். அதுக்காக வந்து நீங்கள் அவனா இவனா நீங்கள் சொம்படிக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, அறத்தின் கூட நிற்கிறது தான் எங்கள் வேலை, அதுக்காக தான் நாங்கள் நிற்கிறோம். அப்புறம் வந்து it's a most intellectual person. அது நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அவர்கிட்ட எந்த சப்ஜெக்ட் வேணால் பேசி பாருங்க, அதுக்கான தெளிவான உங்களுக்கு விடைகள் வரும். அது மாதிரி இப்போ இருக்கிற தமிழக அரசியலில் மிக முக்கியமான ஆளுமை யாருன்னா திருமா. திருமா வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிரதிநிதி தானே. இவருக்கு ஏன் இவ்வளோ ஒரு ஹைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அப்படி கிடையாது ஆக்சுவலி. ஏன்னா அரசியலில் இங்கே முக்கிய ஆடுகள் இருக்குது, கருப்பு ஆடுகள். அந்த கருப்பு ஆடுகளுக்கு தெரியும் திருமாவுடைய வேல்யூ. ஏன்னா சமகாலங்களில் திருமா அவர்களை பொது சமூகம் வந்து ஈஸியாக ஏற்றுக்கிறாங்க. இப்போ நம்ம கமெண்ட் போடுறோம்ல, அந்த பொது சமூகம் கிடையாது. சமூகத்தின் சமநிலைக்காக பாடுபடுற நிறைய பேர் இருக்காங்க. சமூகத்தின் சமநிலை வரணும் அப்படின்ட்டு ஆசைப்படுற பொது சமூகம் இருக்குல்ல, அறிவார்ந்த சமூகம் ரொம்ப அதிகம். அந்த அறிவார்ந்த சமூகம் எல்லாமே இன்னொரு அறிவார்ந்த ஒரு ஆளை கண்டிப்பா ஏத்துப்பாங்க தானே. அந்த மாதிரி திருமாவை கடந்த சில வருடங்களாவே ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிறதுனால தான் இங்க பொது சமூகம், ஏன்னா அவர் பேசுறது எல்லாமே பொது சமூகத்துக்காக பேசுறாருன்றது தெரிஞ்சு போச்சு. அந்த பொது சமூகத்துக்கு பேசுறதுனால அவருடைய தாக்கம் வந்து பெருசா இருக்குன்றதுனால தான் இந்த வேலையை பண்றாங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பலனும் கொடுக்காது. கல்யாணத்துல சீப்பு தொலைச்சிட்டு கல்யாணத்தை நிறுத்திடலாம்னா அது முடியாது. அது மாதிரி தான் இருக்கு நீங்க பண்றது. அவருடைய பேரை கெடுக்கணுன்றதுக்காக இது மாதிரியான சின்ன சின்ன வேலைகளை பண்ணதுனால அவருடைய பேர் கெடுமானா கண்டிப்பா கெடாது. என்னோட கமெண்டா இருக்கட்டும், என்ன டிஎம்ஆ இருக்கட்டும், நிறைய பேர் வந்து நிறைய பெரிய ரவுடிகள் வந்து என்ன பண்றாங்க, நம்மளுக்கு கமெண்ட் பண்றாங்க. அவங்களுக்குலாம் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
நோ முத்துண்ணா, இவனுங்களை மாதிரி பேப்பர் ரவுடி நான் இல்லைன்னு உனக்கு நல்லா தெரியும். ம், சொல்லி வை.
எஸ், அப்படிதாங்க. நான் மேலும் முன்னாடி வீடியோலையும் இப்போ வீடியோலையும் சொல்கிறேன், திமுக இந்த இன்சி இந்த இன்சிடென்ட்டை இன்னி வரைக்கும் பெரிய விஷயமா எடுத்து விவாத பொருளாக வைக்கவே இல்லை. அது ரொம்ப வந்து மனவேதனையாக இருக்குது. ஏன் வேதனையாக இருக்குது அப்படின்னா, எவ்வளோதான் திமுகவில் இருந்தாலுமே அந்த ஜாதின்ற ஒரு மனநிலையோடு இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஏற்றுக்க வேண்டிய மனநிலையில் இல்லை. ஆனால் நீங்கள் ஏற்றுக்கினாலும் ஏற்றுக்கலனாலுமே திருமாவை ஏற்றுக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வித்தவுட் திருமா திமுகவுடைய நிலை ரொம்ப கவலைக்கிடம் தான். உங்க கூட்டணியில் இருக்கிற மிக வலிமையான ஓட் பேங்க் வச்சுக்கிறது ஆள் யாருன்னா, அது நீங்க ஏத்துக்கினாலும் ஏத்துக்கலனாலும் அவருக்கு நீங்க ஆதரவு தர வேண்டிய நிலைமையில இருக்கிறீங்க. நீங்க ஆதரவு தந்து தான் ஆகணும். நான் எனக்கு ரொம்ப நாளாக ஒரு பெரிய டவுட், திருமாவையை ஏன் எதிர்க்கிறாங்க, யார் யார் எதிர்க்கிறாங்கன்னா, பிற்படுத்தப்பட்டவர்கள் தான் ஜாதி சங்கம் சார்ந்த ஒரு ஜாதியை ஒரு உயர்வா இருக்கிற எல்லாருமே திருமாவை எதிர்க்கிறாங்க. அப்புறம் வந்து மதத்தை வந்து ரொம்ப பெருசா இருக்குன்னா திருமாவை எதிர்க்கிறாங்க. வன்னியர் எதிர்க்கிறாங்க, தேவர் எதிர்க்கிறாங்க, முதலியார் எதிர்க்கிறாங்க, ஒரு ஜாதி சங்கம் சார்ந்தவங்க எதிர்க்கிறாங்க, மதம் சார்ந்தவங்களும் எதிர்க்கிறாங்க, ஏடிஎம்கே எதிர்க்குது, டிஎம்கேல இருக்கிற ஜாதிய மனநிலையில் இருக்கிறவங்க எதிர்க்கிறாங்க, அப்புறம் வந்து நாம் தமிழர் எதிர்க்குது, விஜய் கட்சி எதிர்க்கிறாங்க. இவங்க எல்லாருக்குமே திருமா அவர்கள் என்ன துரோகம் இழைத்தாருன்னு எனக்கு சீரியஸாக தெரியவே இல்லை. அப்படி யாருன்னா தெரிஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, இந்த இந்த விஷயம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லுங்க. ஆனால் அவர் என்னென்ன நல்லது பண்ணாருன்னு என்னால் சொல்ல முடியும். ஏன்னா மெயினாக நிறைய கூட சொல்ல தேவையில்ல, ஒன்று இருக்கு. ஏன்னா பிற்படுத்தப்பட்டோருடைய இடஒதுக்கீடை பற்றி நாடாளுமன்றத்தில் பேசின ஒரே எம்பி திருமாவளவன் அவர்கள் தான். நீங்கள் என்ன பண்ணாலுமே உங்களுக்காக பேசுறதுக்கு ஒரு ஆள் திருமா இருக்காரு. இப்போ இவ்வளோ பேர் ஒரு ஆளை எதிர்க்கிறாங்க அப்படின்னா ரொம்ப நல்லவராக இருக்கணும், இல்லை ரொம்ப கெட்டவராக இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச அவர் ரொம்ப கெட்டவர்லாம் கிடையாது.
இவ்வளோ பேர் ஒருத்தவங்க எதிர்க்கிறாங்கன்னா பெரிய வீரன் தான். அந்த வீரனை எதிர்க்கிற நீ எதிர்ப்புகள் அதிகமாக அதிகமாக தான் அங்கே விருட்சங்கள் வளரும், அதாவது வளர்ந்துட்டே போவார். இப்போ எனக்கும் வந்து திருமா அவர்கள் மேலே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்குது. கருத்துக்களை வந்து கருத்துக்கள் மூலியமாக தான் எதிர்கொள்ளணும். அவர் மேல் ஏதாவது கருத்து மோதல் இருந்தால் கருத்து மோதல் கொடுங்க. அதுக்காக தனிப்பட்ட மோதலை கொடுக்கும்போது கண்டிப்பாக அதுக்கான அனுமதியை Root Of Karuppu Colour channel எப்பொழுதும் அனுமதிக்காது. மேலும் இது போன்ற வீடியோக்கள் வேற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய கருத்துக்கள் ஏதாவது முரண்பாடு இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வாங்க, நாகரிகமாக பேசுங்கன்னு தான் நாம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.